வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குடிவாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குலம் வாய்ந்த நல்ல தனம் வாய்ந்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே. குருவார்த்தை தன்னை உணராதே. இடநாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கொடு போகி. இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னென் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ. இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னுன் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வெள்ளி மழை காத்து புள்ளி மயில் மேற்றிகழ்ந்த குமரேசா. வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அடி நாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி வள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னுன் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடியார்க்கு நல்ல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.